உங்களுக்கு தெரியுமா உலகில் மிகப்பெரிய குற்றம் எது என்று? தன் அப்பாவி குணத்தால் தன் வாழ்க்கையை தானே நாசமாக்கிக் கொள்வதுதான். ஏனென்றால் அப்பாவியான மனிதன் நினைக்கிறான், நான் யாருக்கும் கெடுதல் செய்யாத போது வேறு ஏன் எனக்கு கெடுதல் செய்வார்கள்? ஆனால் உண்மை என்னவென்றால், நீங்கள் நினைப்பது போல் இந்த உலகம் அப்பாவியானது அல்ல. இங்கு எல்லோரும் உங்கள் அப்பாவி குணத்தை பயன்படுத்திக் கொள்ள தயாராக இருக்கிறார்கள். சாணக்கியர் சொன்னார், அப்பாவியான நபருக்கு மதிப்பு இல்லை. அவர் சமூகத்தில் எப்போதும் தாழ்த்தி காட்டப்படுவார். அதனால் நீங்கள் இந்த உலகில் வாழவும் முன்னேறவும் வேண்டுமானால் ஒரே ஒரு வழிதான். அப்பாவித்தனமாக இருக்காதீர்கள், சாமர்த்தியமாக இருங்கள். நண்பர்களே, எத்தனை முறை நீங்கள் யாரையாவது நம்பி யாரையோ மனசார நல்லவர் என்று நினைத்து அவர்கள் உங்கள் நம்பிக்கையை உடைத்து உங்கள் அப்பாவி குணத்தை பயன்படுத்தி உங்களை தனியாக விட்டு சென்றிருப்பார்கள். உண்மையும் நேர்மையும் அப்பாவித்தனமும் தான் மனிதனின் மிகப்பெரிய பலம் என்று நீங்கள் நினைத்திருக்கலாம். ஆனால் அப்பாவித்தனம் என்பது விழிப்புணர்வுடன் இல்லை என்றால் அதுவே மிகப்பெரிய பலவீனமாகிவிடும் என்பதே உண்மை. ChanakyaNeethi முக்கிய பாடங்கள் ஒன்று. பிறரை எளிதில் நம்பாதே. ChanakyaNeethi எண் ஒன்று. கண்களை மூடிக்கொண்டு யாரை நம்புகிறானோ அவனே முதலில் ஏமாற்றப்படுகிறான் என்று சாணக்கியர் கூறுகிறார். அதாவது அப்பாவித்தனம் என்பது நீங்கள் நல்லவர் என்று அர்த்தம் அல்ல, நீங்கள் தயாராக இருக்கும் ஒரு பலி என்று அர்த்தம். சாமர்த்தியசாலிகள் உங்கள் அப்பாவி குணத்தை பார்த்து சிரிக்கிறார்கள், உங்களை பயன்படுத்துகிறார்கள், பிறகு உங்களை ஒதுக்கி விடுகிறார்கள். இரண்டு, உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்காதே. ChanakyaNeethi எண் இரண்டு. இந்த உலகில் மதிப்பானவன் உணர்ச்சி வசப்பட்டு எல்லோரையும் திருப்திப்படுத்த முயற்சிப்பவன் அல்ல, மாறாக விழிப்புணர்வோடு விளையாடுபவன் தான். சகோதர சகோதரிகளே, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அப்பாவியான மனிதன் எப்போதும் எல்லோரும் என்னைப் போல நல்லவர்கள், எல்லோரும் என் நலனை பற்றித்தான் யோசிப்பார்கள் என்று நினைக்கிறான். ஆனால் இந்த உலகம் அப்படி அல்ல. இங்கே எல்லோருக்கும் சுயநலம் இருக்கிறது. எல்லோரும் தங்கள் லாபத்திற்காக உங்களை பயன்படுத்துவார்கள். அவர்கள் வேலை முடிந்ததும் உங்களை அடையாளம் கூட தெரியாது. மூன்றாம் அப்பாவி குணமும் முட்டாள்தனமும் வேறு வேறானவை. ChanakyaNeethi எண் மூன்று. முட்டாள்தனத்திற்கும் அப்பாவி குணத்திற்கும் வித்தியாசம் உள்ளது. முட்டாள்தனம் அறியாமை. ஆனால் அப்பாவித்தனம் என்பது உங்கள் கண் முன்னால் நடக்கும் ஏமாற்றத்தை பார்த்தும் அதை பிறகு நம்புவதுதான். நண்பர்களே, இன்று நீங்கள் அப்பாவியாக இருக்கப் போகிறீர்களா அல்லது சாமர்த்தியமாக இருக்கப் போகிறீர்களா என்பதை தீர்மானிக்க வேண்டும். சாமர்த்தியம் என்பது ஏமாற்றுவது அல்ல என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். சாமர்த்தியம் என்பது புத்திசாலித்தனம், தொலைநோக்கு பார்வை மற்றும் சரியான நேரத்தில் சரியான முடிவெடுப்பது ஆகும்.
சாணக்கியர் கூறுவார், நீங்கள் இந்த உலகில் வெற்றி பெற வேண்டும் என்றால் யாரும் உங்களை பயன்படுத்த முடியாதபடி நீங்கள் இருக்க வேண்டும். ஆனால் நேரம் வரும்போது ஒவ்வொரு சூழ்நிலையையும் உங்கள் வசப்படுத்திக் கொள்ளும் திறனை நீங்கள் கொண்டிருக்க வேண்டும். சாமர்த்தியமாக மாறுவது எப்படி? அப்பாவித்தனத்தை துறந்து சாணக்கியரின் நீதியை பின்பற்ற வேண்டும். அப்பாவியான மனிதன் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு படியாக இருக்கிறான். மக்கள் அவன் தோள்களில் ஏறி மேலே செல்கிறார்கள். அவன் அங்கேயே கீழே நின்று விடுகிறான். இப்போது கேள்வி என்னவென்றால், சாமர்த்தியமாக மாறுவது எப்படி? மக்கள் நம்மை பயன்படுத்தாதவாறு எப்படி விழிப்புணர்வை பெறுவது? நான்காம், உங்கள் இரகசியங்களை மறைத்து வையுங்கள். ChanakyaNeethi எண் நான்கு. இந்த உலகில் பாதுகாப்பாக இருப்பவன் தன் பேச்சையும் தன் திட்டங்களையும் தன் நோக்கங்களையும் எல்லாரிடமும் சொல்லாதவன்தான். அதாவது அப்பாவி குணத்தால் உங்கள் எல்லாவற்றையும் எல்லாரிடமும் சொல்லிவிட்டால் உங்கள் பலவீனத்தை உங்கள் எதிரிகளுக்கு நீங்களே காட்டிவிட்டீர்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். சாமர்த்தியமான மனிதன் தன் முழு உண்மையையும் ஒருபோதும் வெளிப்படுத்த மாட்டான். அவன் எப்போதும் எதையாவது மறைத்து வைத்திருப்பான். ஐந்து. உங்கள் பலவீனங்களை காட்டாதே. ChanakyaNeethi எண் ஐந்து. உங்கள் பலவீனத்தை ஒருபோதும் யாருக்கும் காட்டாதீர்கள். ஏனென்றால் இந்த பலவீனம்தான் ஒரு நாள் உங்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படும். ஆறு. நண்பர்களையும் உன்னிப்பாக கவனியுங்கள். ChanakyaNeethi எண் ஆறு. நீங்கள் நண்பன் என்று நினைப்பவன் சில சமயங்களில் உங்கள் மிகப்பெரிய எதிரியாக கூட இருக்கலாம். ஆம் நண்பர்களே, இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்திருக்கலாம். ஆனால் இது கசப்பான உண்மை. அப்பாவித்தனம் நமக்கு நண்பன் எப்பொழுதும் நண்பனாகத்தான் இருப்பான் என்று கற்பிக்கிறது. ஆனால் சாணக்கியர் கூறுகிறார், சங்கடத்தில் கூட இருப்பவன்தான் உண்மையான நண்பன். மற்றவர்கள் பெயருக்குத்தான் நண்பர்கள். உறவுகளிலும் புத்திசாலித்தனம் தேவை. யார் உண்மையில் உங்கள் சொந்தம், யார் முகமூடி அணிந்துள்ளார்கள் என்பதை கண்டறிய வேண்டும். ஏழு. அடுத்தவர் உள்நோக்கத்தை புரிந்து கொள். ChanakyaNeethi எண் ஏழு. ஒருவன் மற்றவர்களின் உள்நோக்கத்தை புரிந்து கொள்ள கற்றுக்கொண்டால் அவன் ஒருபோதும் தோற்க மாட்டான். நண்பர்களே, இதுதான் சாமர்த்தியத்தின் மிகப்பெரிய அடையாளம். மற்றவர்களின் மனதை படிப்பது. யார் உங்களிடம் உண்மையை பேசுகிறார்கள், யார் உங்களை ஏமாற்றப் போகிறார்கள் என்பதை கண்டுபிடிப்பதுதான் விழிப்புணர்வு. இந்த விழிப்புணர்வு தான் இந்த கூட்டமான உலகில் உங்களை தனியாக நிறுத்துகிறது. சாமர்த்தியத்தை பயன்படுத்துவது எப்படி? அப்பாவித்தனத்தை விட்டு சாணக்கியரின் நீதியை பின்பற்ற வேண்டும். அப்பாவியான மனிதன் உணர்ச்சிகளில் வந்து யோசிக்காமல் செயல்படுகிறான். சாமர்த்தியம் என்பது உணர்ச்சிகளை ஒதுக்கி வைத்துவிட்டு தர்க்கம் மற்றும் புத்தியால் மட்டுமே முடிவெடுப்பதுதான். எட்டு. உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்க்கவும். ChanakyaNeethi எண் எட்டு.
உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கப்பட்ட முடிவுகள் எப்பொழுதும் அழிவுக்கு வழிவகுக்கும். கோபம், பயம் அல்லது பேராசையில் நீங்கள் எத்தனை முறை முடிவெடுத்து பிறகு வருத்தப்பட்டீர்கள் என்று யோசித்து பாருங்கள். ஒன்பது. சரியான நேரத்திற்காக காத்திரு. ChanakyaNeethi எண் ஒன்பது. காலத்திற்கு முன்பாகவோ அதிர்ஷ்டத்தை விட அதிகமாகவோ யாருக்கும் எதுவும் கிடைக்காது. ஆனால் சாமர்த்தியத்தால் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். அப்பாவியானவர்கள் எல்லாம் உடனே கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் சாமர்த்தியமான மனிதனுக்கு பொறுமைதான் மிகப்பெரிய ஆயுதம் என்று தெரியும். சரியான நேரத்தில் சரியான நடவடிக்கை எடுக்க அவன் காத்திருக்கிறான். சிங்கம் பசியாக இருந்தாலும் புல்லை தின்னாது, அது வேட்டைக்காக காத்திருக்கும் என்று சாணக்கியர் கூறுவார். பத்து. எதிரியை முதலில் பலவீனப்படுத்து. ChanakyaNeethi எண் பத்து. எதிரி பலசாலியாக இருந்தால் உடனடியாக அவனுடன் சண்டைக்கு போகாதீர்கள். முதலில் அவனை பலவீனப்படுத்துங்கள், பிறகு தாக்குங்கள். இது போருக்கு மட்டுமல்ல, வாழ்க்கைக்கும் பொருந்தும். பதினொன்று. உங்கள் முழு பலத்தையும் காட்டாதே. ChanakyaNeethi எண் பதினொன்று. உங்கள் முழு பலத்தையும் ஒருபோதும் யாருக்கும் காட்டாதீர்கள். ஏனென்றால் மறைந்திருக்கும் சக்திதான் மிகப்பெரிய பயமாக இருக்கும். நீங்கள் உங்கள் எல்லா சக்தியையும் எல்லா சீட்டுகளையும் முதலிலேயே திறந்து காட்டினால் மக்கள் உங்களை தோற்கடிக்க வழி கண்டுபிடிப்பார்கள். பன்னிரண்டு. கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களை பின்தொடராதீர்கள். ChanakyaNeethi எண் பன்னிரண்டு. உங்களால் முழுமையாக கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களை பின்தொடராதீர்கள். அப்பாவியான குணம் நம் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களை பின்னால் ஓட வைக்கிறது. சாமர்த்தியமான மனிதன் தன் கட்டுப்பாட்டில் உள்ள விஷயங்களில் மட்டுமே கவனம் செலுத்துகிறான். அவனுடைய உழைப்பு, அவனுடைய தயார் நிலை மற்றும் அவனுடைய தன்னம்பிக்கை. பதிமூன்று. எல்லோரையும் திருப்திப்படுத்த முயற்சிக்காதே. ChanakyaNeethi எண் பதிமூன்று. எல்லோரையும் திருப்திப்படுத்த முயற்சிப்பவன் முடிவில்தானே மிகவும் வருத்தப்படுகிறான். அப்பாவியான மனிதன் எல்லோரையும் திருப்திப்படுத்த விரும்புகிறான். ஆனால் சாமர்த்தியமான மனிதனுக்கு அது சாத்தியமில்லை என்று தெரியும். அதனால் அவன் தன் வாழ்க்கைக்கு தேவையான உறவுகளை மட்டுமே கவனிக்கிறான். பதினான்கு. நண்பன், எதிரி, சந்தர்ப்பம் மூன்றும் அறியும் கலை. ChanakyaNeethi எண் பதினான்கு. நண்பன், எதிரி மற்றும் சந்தர்ப்பம் இந்த மூன்றையும் அடையாளம் காணும் கலையே வெற்றியின் மிகப்பெரிய இரகசியம். நீங்கள் உங்கள் உண்மையான நண்பர்களை அடையாளம் கண்டால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். உங்கள் உண்மையான எதிரிகளை அடையாளம் கண்டால் நீங்கள் ஏமாற்றப்படுவதிலிருந்து தப்பிப்பீர்கள். சரியான சந்தர்ப்பத்தை அடையாளம் கண்டால் வாழ்க்கையின் ஆட்டத்தை மாற்றி விடுவீர்கள். மனதை வெல்லும் கலை. வாழ்க்கையில் ஒரு தருணம் வரும்போது எல்லாவற்றையும் இழந்துவிட்டதாக நாம் நினைக்கிறோம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், ஒரு மனிதன்தானே தோல்வியை ஒப்புக்கொள்ளும் வரை அவன் உண்மையில் தோற்கவில்லை. சாணக்கியர் கூறுகிறார், துக்கம், வலி, தோல்வி இவையெல்லாம் வாழ்க்கையின் ஒரு பகுதி. ஆனால் இவற்றை தாண்டி மனதை வென்றால் உலகின் எந்த சக்தியாலும் உங்களை தோற்கடிக்க முடியாது.
சங்கடங்கள் உங்களை தடுப்பதற்காக வருவதில்லை, மாறாக உங்கள் உண்மையான திறனை காட்டுவதற்காக வருகின்றன. வாழ்க்கையின் மிகப்பெரிய போர் வெளியில் இல்லை, உள்ளேதான் நடக்கிறது. உள்ளிருக்கும் சோம்பல், பயம் மற்றும் எதிர்மறை எண்ணங்கள் தான் நம்மை திரும்ப திரும்ப விழ வைக்கின்றன. இவற்றின் மீது நாம் வெற்றி பெற்றால் வெளியில் உள்ள சவால்கள் அனைத்தும் எளிதாகிவிடும். அதனால்தான் ஒருவர் உங்களை அவமதிக்கும் போது அதற்கு பதிலாக மௌனத்தால் பதிலளிக்கவும். உங்கள் முதுகின் பின்னால் யாராவது பேசினால் நேரத்தை அதற்கு பதிலளிக்கட்டும். வாழ்க்கை உங்களை திரும்ப திரும்ப விழ வைத்தால் புன்னகையுடன் எழுந்து கொண்டே இருங்கள். இதுதான் உண்மையான மனதை வெல்லும் கலை.